திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லை. சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் எம் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் சுந்தரமூர்த்தி நாயனார். நம்ம சுந்தரமூர்த்தி நாயனாருடைய அர்ச்சனை பாடல்களே ஆகும்னு நம்மளுக்கு அருளி செய்திருக்காரு. அவருடைய பாடல்கள்லாம் பாடினோம்னா நம்மளுக்கு எந்த குறையும் இல்லாமல் வீட்டில் செல்வம் நிறைஞ்சி இருக்கும். இதையெல்லாம் பாடி சிவபெருமானுடைய திருவுருளை பெறுங்க. இது 7ஆம் திருமுறை. தலம் திருத்தில்லையில் அருளியது.
திருத்தில்லை.
பண் குறிஞ்சி, sundharar davaram. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இது என்னை போல் தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் சப்ஸ்கிரைபர் வந்து குவியணும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
மடித்தாடும் அடிமைக்க நன்றியே மனநே நீ வாழும் நாளும் தடுத்தாட்டி தருமனார் தமர்ச்செக்கில் இடும்போதும் தடுத்தாட்கொள்வான்.
தடுத்தாட்கொள்வான் தடுத்தாடும் கதலத்தில்
கடுத்தாடும் கரதலத்தில் தமருகமும் எரியகலும் கரிய பாம்பும் பிடித்தாடி புலியூர் சிற்றம்பலத்தெம்பெருமானை பெற்றாமன்றோ.
பிடித்தாடும் புலியூர் சிற்றம்பலத்தை
பேராது காமத்தில் சென்றார் போல் அன்றியே பிரியாதுல்கி சீரார்ந்த அன்பராய் சென்று முன் அடி வீழும் திருவினாரை ஓராது தருமனார் தமர்ச்செக்கில் இடும்போதும் தடுத்தாட்கொள்வான்.
திருவினாரை
பேராளர் புலியூர் சிற்றம்பலத்தெம்பெருமானை பெற்றாமன்றோ. நரியார் தம் கள்ளத்தால் பக்கான பரிசொழிந்து நாளும் உள்கி திரியாத அன்பராய் சென்று முன் அடி வீழும் சிந்தையாரை தரியாது தருமனார் தமர்ச்செக்கில் இடும்போதும் தடுத்தாட்கொள்வான்.
தடுத்தாட்கொள்வான் பெரியோர்கள் புலியூர் சிற்றம்பலத்தெம்பெரும் பெற்றாமன்றோ.
பெரியோர்கள் புலியூர் சிற்றம்பலத்தெம்பெருமானை பெற்றாமன்றோ.
கருமையார் தருமனார் தமர் நம்மை கட்டிய கட்டு அறுப்பிப்பானை அருமையாம் தன் உலகம் தருவானை மண்ணுலகம் காவல் பூண்ட உரிமையால் பல்லவர்க்கு திரை கொடா மன்னவரை மறுக்கம் செய்யும் பெருமையார் புலியூர் சிற்றம்பலத்தெம்பெருமானை பெற்றாமன்றோ. கருமானின் உரியாடை செஞ்சடை மேல் வெண்மதியை கண்ணியானை உருமன்ன கூற்றத்தை உருண்டோட உதைத்து உகந்த உளவா இன்பம் தருவானை தருமனார் தமர்ச்செக்கில் இடும்போதும் தடுத்தாட்கொள்வான் பெருமனார் புலியூர் சிற்றம்பலத்தெம்பெருமானை பெற்றாமன்றோ. உய்த்தாடி திரியாதே உள்ளமே ஒழிகண்டாய் ஊன் கண் ஓட்டம் எத்தாலும் குறைவில்லை என்பார்கான் நெஞ்சமே நம்மை நாளும் பைத்தாடும் அரவினன் படர்சடையன் பரஞ்சோதி பாவம் தீர்க்கும் பித்தாடி புலியூர் சிற்றம்பலத்தெம்பெம்மானை பெற்றாமன்றோ. முட்டாத முச்சந்தி மூ ஆயிரவர்க்கும் மூர்த்தி என்ன பட்டானை பத்தராய் பாவிப்பார் பாவமும் வினையும் போக விட்டானை மலையெடுத்த ராவணனை தலைப்பத்தும் நெறிய காலால் தொட்டானை புலியூர் சிற்றம்பலத்தெம்பெருமானை பெற்றாமன்றோ. கல்தானும் குழையுமார் அன்றியே கருதுமா கருத கிற்றார்க்கு எற்றாலும் குறைவில்லை என்பார்கான் உள்ளமே நம்மையாளும் செற்றாட்டி தருமனார் தமர்ச்செக்கில் இடும்போதும் தடுத்தாட்கொள்வான் பெற்றேரி புலியூர் சிற்றம்பலத்தெம்பெருமானை பெற்றாமன்றே. நாடுடைய நாதன் பால் நன்று என்றும் செய்மனமே நம்மையாளும் தாடுடைய தருமனார் தமர்ச்செக்கில் இடும்போதும் தடுத்தாட்கொள்வான் மோடுடைய சமணர்க்கும் முடைவுடைய சாக்கியர்க்கும் மூடம் வைத்த பீடுடைய புலியூர் சிற்றம்பலத்தெம்பெருமானை பெற்றாமன்றோ. பார் ஊரும் அரவு அல்குல் உமை நங்கை அவள் பங்கன் பைங்கன் ஏற்றான் ஊர் ஊரான் தருமனார் தமர்ச்செக்கில் இடும்போதும் தடுத்தாட்கொள்வான் ஆரூரன் தம்பிரான் ஆரூரன் மீ கோங்கில் அணி காஞ்சிவாய் பேரூரர் பெருமானை புலியூர் சிற்றம்பலத்தை பெற்றாமன்றே. திருச்சிற்றம்பலம். சுவாமி திருமூலநாதர் கூத்தபெருமான் அம்பாள் உமையம்மை சிவகாம சுந்தரி.
அழகான தில்லையில் அருமையாக நடராஜ பெருமானை பாடியிருக்காரு.
புலியூர் சிற்றம்பலம்.
இந்த பாடலை பாடும்போது நடராஜ பெருமான் எப்படியெல்லாம் ஆடுறாருன்றத கவனத்தில் வச்சுக்கினே பாடுங்க, நினப்பில் வச்சுக்கினே பாடுங்க. எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? அவருடைய ஆடை அணிகளெல்லாம் அது எப்படியெல்லாம் ஆடுறாருன்றத அருமையாக விவரிச்சிருக்காரு. இந்த மாதிரி இந்த பாடலில் இதெல்லாம் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியுமா? இதெல்லாம் படித்தா பாடினா தான் நம்மளுக்கு தெரியும். இதெல்லாம் எந்த வானொலியில் போய் கேட்குறது? இதெல்லாம் கேட்கக்கூடிய பாடலாக? தேவாரம் திருவாசகம்ன்ற ஒன்றை எடுத்தால் தான் நம்ம இதையெல்லாம் பார்க்க முடியும். தேவார பாடல்களை எடுத்து சுந்தரருடைய அருமையான சுந்தர தமிழை கேளுங்க. கேட்டு இந்த தமிழுக்கு இந்த பாடலுக்கு தான் சிவபெருமான் அடிமையாக இருந்தார்.
அடிமையார் நன்னூல்
ஆகையினால் இந்த பாடலை எல்லாம் பாடினீங்கன்னா நம்ம சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பாடலை யார் பாடுறாங்கன்னு எம்பெருமான் செவிசாய்ப்பார்.
பாருங்க.
நம்மளுடைய குறைகளை சீக்கிரமே களைவார். சிபார்சு லெட்டரோட போகிறோம் இல்லையா? ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும்.
நடக்கும் எங்கும் இறையருள்.
எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.